கோவையில் சின்னி நம்பி எண்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் சார்பில் குழந்தைகளின் ஞாபக சக்தியை ஊக்குவிக்கும் பிரத்யேக சக்தியுடனான புதிய ஊட்டச்சத்து பானம் மெமரி விட்டா என்ற பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பிரபல உணவுப் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனமான சின்னி நம்பி எண்டர்பிரைசஸ் நிறுவனம் சார்பில் பல்வேறு அறிவியல் பூர்வமான சோதனைகளுக்கு பிறகு குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து பானம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கோவை காந்திபுரம் பகுதியிலுள்ள தனியார் விடுதியில் மெமரி விட்டா என்ற பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த ஊட்டச்சத்து பானம் குழந்தைகளின் ஞாபகசக்தி திறனை ஊக்குவிக்கும் திறன் கொண்டது எனவும் சந்தையில் விற்பனை செய்யப்படும் பல்வேறு ஊட்டச்சத்து பானங்களில் உடனடி வளர்ச்சி, உடனடி சக்தி என்றெல்லாம் விளம்பரப்படுத்தினாலும் அவை அனைத்தும் உண்மையானது அல்ல என்றும் அதே வேளையில் தங்கள் நிறுவனம் சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மெமரி விட்டா ஊட்டச்சத்து பானம் மருத்துவ ரீதியிலும் அறிவியல் பூர்வமாகவும் சோதனை செய்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்நிறுவனத்தினர் தெரிவித்தனர். குழந்தைகளுக்கு தொடர்ந்து ஆறு மாத காலம் இந்த ஊட்டச்சத்து பானத்தை கொடுத்து பரிசோதித்ததில் அவர்களின் ஞாபக சக்தி அதிகரித்துள்ளதாகவும் எந்த ஒரு வேதிப்பொருட்களும் இல்லாமல் ஆர்கானிக் முறையில் இந்த பானத்திற்கான தயாரிப்பு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியதுடன் இதனால் எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படாது என்றும் உறுதிபட கூறினர். மேலும் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த ஊட்டச்சத்து பானம் குழந்தைகளை சிறந்த முறையில் ஆரோக்கியத்துடன் வளர்ப்பதற்கு உதவும் என்றும் மற்ற பானங்களை விட விலை மற்றும் தரம், ஆரோக்கியம் என அனைத்து தரப்பிலும் மிகச் சிறந்த முறையில் இருக்கும் எனவும் தெரிவித்தனர். முன்னதாக மெமரி விட்டா அறிமுக நிகழ்ச்சியில் சின்னி நம்பி நிறுவனத்தின் பங்குதாரர் அர்ஜுன் நம்பி மற்றும் கௌரவ விருந்தினர்கள் ஈஸ்வரதாஸ், ஊட்டச்சத்து நிபுணர் சுஜாதா, மெமரி விட்டா நிறுவன அதிகாரிகள் நவீன், சீனிவாசன், செல்ல கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Good evening, everyone. Uh, thank you very much for being here today. Uh, இது ஒரு ரொம்ப ஹாப்பியான occasion for the C N E family. ஒரு பழைய பிராண்ட் மெமரி ப்ளஸ், ஒரு புது அவதார் மெமரி விட்டா. இது வந்துட்டு to take it to the audience and bring it to various children, குழந்தைங்க, families across Coimbatore to begin with and uh, across the Coimbatore region uh, and then Tamil Nadu and across the rest of India. இது ஒரு பெரிய moment for us. We're very happy to take it across and invite our uh, distributors as well, our families over here. Uh, இது ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்னு சொல்லலாம், not just another sugary drink. இது ஒரு product which can make a difference in your child's life. இது clinically prove proven, backed by various research uh, as well as uh, scientific.
Evidence and rooted in Ayurveda. இது ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட். அது வந்துட்டு சயின்டிஃபிக்லி ப்ரூவ் பண்ணியிருக்கோம் through various documentation and research that we have. Not just ஒரு மெமரி ஆர் ஃபோக்கஸை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுறது, பட் ஓவரால் உங்களுக்கு குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் ஆப்வியஸ்லி ஒரு டேஸ்ட் ஃபேக்டர் மறக்க முடியாமல், which kids love, chocolatey flavour. அது வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜில் கொண்டு வந்துட்டு we are bringing it now to the audience and the uh, public as a forum. So um, very happy to do this and uh, இது ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகும்னு எங்களோட நம்பிக்கை.
டேனா நான் வந்து லைஃப்பில் ஆரம்பிச்சு ஐம்பத்தஞ்சாவது வருஷம் மேனேஜ்மெண்ட்டில் கம்ப்ளீட் பண்ணுறோம். அது உங்கள் கோயம்புத்தூர்ல தான் ஆரம்பித்த வருஷத்துக்கு முன்னாடி அமிர்தாஞ்சன் சொல்ல இந்தியாவில் நூறு வருஷமான பிராண்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நியூட்டன் கன்வென்ஷனோட பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கேன். ரெனால்ட்ஸ் பேன் இந்தியாவில் கொண்டு வந்து நான் தான். அந்த டைமில் தான் சாரோட ஃபாதர்கிட்ட மீட் பண்ண முதல்ல, கிரேட் மீன் ராஜ்குமார் சார். அதாவது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம இந்தியன் கம்பெனி வந்து வேலை செய்யக்கூடாது, இந்தியன் கம்பெனி உள்ள வரக்கூடாது நிறைய பேர் திங்க் பண்ணுறாங்க. தப்பு. இந்தியன் பொருளும் வெளியில் வரலான்னு எக்ஸாம்பிளே அவங்க ராஜ்குமார் சார் தான். இந்தியாவில் ஹிந்துஸ்தான் லிவரோ ப்ராக்டர் கேம்பிளோ எந்த மல்டிநேஷனல் கம்பெனி வராத டைமில் சாஷே ரெவல்யூஷன் கொண்டு அவங்க தான். ஒரு ரூபாய்க்கு ஷாம்பு, ஐம்பது பைசாக்கு பிக்கிள், அது நம்பவே முடியலை. அந்த பிக்கிளுக்குள்ளே வந்தால் சின்ன ஒரு நார எலுமிச்சம்பழம் இருக்கும். அந்த அளவுக்கு ரெவல்யூஷன் பண்ணி அது இந்தியாவில் பெரிய கம்பெனி காட்ரேஜ் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண அந்த ப்ராடக்ட் வந்தோம். அந்த காலத்துல எனக்கு மெமரி நல்லா தெரியும். அமிர்தாஞ்சன் தான் முதல்ல அன்னைக்கு லான்ச் பண்ணோம். இதில் என்ன சார் சொன்ன மாதிரி நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, விளம்பரத்துக்காக நிறைய பேர் வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் மனுஷனோட இப்போ குழந்தைகளோட எஜுகேஷன் அவங்களோட ஆட்டிடியூட பார்க்குறதா இருந்தால் இனிமேல் காலத்தில் அவங்களோட சிலபஸாக இருந்தாலும் அவன் கற்றுக்கிறதா இருந்தாலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவனோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு சிலபஸ் கிடையாது. எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரும், செகண்ட் ரேங்க் அவனும் இப்படி பண்ணும்போது அதனால் பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது. இந்த ப்ராடக்ட்ல மெமரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆராய்ச்சி பண்ணி எப்படி ஒவ்வொரு ஏஜுக்கு ஒரு பையன் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பையன் இருந்தால் என்ன என்ன இது தேவை, அம் முப்பதுக்கு ஐம்பதுக்கு பையனுக்கு என்ன தேவை, இப்போ வயசானவங்களுக்கு அல்சைமர் டிசீஸ் வரும், எல்லாத்துக்குமே வந்து இது பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து வாயால் பேசுகிறதோ விளம்பரம் பண்ணுறதோட சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணதுனால மக்கள் அந்த ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்கும். அது மாதிரி சின்ன குழந்தைகளை சாப்பிடலன்னா சாக்லேட் ஃப்ளேவர். இன்னொன்று அவர் சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அஃபோர்டபுள் ப்ரைஸ். நீங்கள் பார்த்தோன்னா காம்ப்ளைன்லாம் வந்து பார்த்தா அதே ப்ரைஸில் அது கம்மியாக தான் அவர் போட்டிருக்காரு, ஜாஸ்தி ப்ரைஸ் நான் கேட்கல. ஆனால் ப்ராடக்ட் பொருள் நல்லா இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், லாங் ஸ்டாண்டிங் மார்க்கில் இருக்கும். என்ன கேட்டால் இப்போ இன்டர்நேஷ்னல் நீங்கள் நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். யூரோப்பில் இந்த மாதிரி ப்ராடக்ட் கேட்குறாங்க, எங்கள் பிரெயின் டெவலப்மெண்ட் ப்ராடக்ட் இருக்கா, அல்சைமர் டிசீஸ் வர வயசான காலத்தை மறந்து போகுது, உங்கள் அப்பா அம்மா பெரியம்மா எல்லாம் கூட சொல்லுவாங்க, யாரை வந்து பேர் என்ன கேட்பான், ஏன்னா மறந்து போச்சு. அதுக்கெல்லாம் Memory Plus இப்போ very effective, scientifically proven product. அப்போ இந்த மாதிரி பொருள் இந்தியா மார்க்கெட் தேவை. அது நல்ல விதத்தில் எடுத்துட்டு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுத்து நல்லா தயாரிப்பு பண்ணி மக்களுக்காக நீங்கள் ரிலீஸ் பண்ண போறாரு. I wish them all success. Our father காலத்து எனக்கு எல்லா அவங்க ஃபேமிலி பற்றி நல்லா தெரியும். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, அமிர்தா இந்த மாதிரி நான் பத்து வருஷம் ஒர்க் பண்ண அந்த கம்பெனி பெரிய கம்பெனி இன்டர்நேஷனல் வளர்த்துட்டு வந்தோம். அது மாதிரி Indian brand should come forward. Prime Minister மோடியாக இருந்தாலும் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியன் பொருள் வந்து முன்னாடி வரணும், இந்தியன் பொருள் சாப்பிடுங்க அப்படி நீங்கள் எதிர்பார்க்கும்போது அதில் என்ன சொல்றேன், சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் இருக்கணும். நம்ம வாயால சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடாது. சயின்டிஃபிக்காக இது இது கேட்டால் நீங்கள் நிறைய பேர் இது ஒரிஜினலாக பத்து வருஷம் முன்னாடி லான்ச் பண்ணும்போது பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் தான் ஃபர்ஸ்ட் பேக் கொடுத்தாரு அன்னைக்கு. முதல்ல நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் அன்னைக்கு அவர் தான் லான்ச் பண்ணாரு. எக்ஸ்எல்ஆர்ஐ சிஎல்ஆர்ஐ வந்து நான் வந்து அவங்க தான் லான்ச் பண்ண. அந்த அளவுக்கு ஒரு prime minister private product launch பண்ணதே கிடையாது. அந்த பொருள் நல்லா இருக்கும், ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கும், எந்த இதாக இருக்கும் சாப்பிடலாம். அதனால I think the product great success. I thank you for coming all the way. உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட உணர்வும் நீங்கள் நீங்கள் தான் மக்களுக்கு செல்வி கூட அப்போ தான் உங்க நீங்கள் சொன்னாங்க நம்புவாங்க. எல்லா இதுவுமே all success and thank you very much.
Sir, இப்போ மற்ற
மற்ற பவுடர் நான் எல்லாருமே ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் டிக்ளேர் பண்ணல யாரும். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதான் மேடத்துக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன், ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்றாங்க. சார் ப்ரோட்டீன் என்ன பர்சன்டேஜ் ப்ராடக்ட் சொல்ல வேண்டாம் ஒன்று. செகண்ட் வந்து இப்போ இதில் வந்து நீல் பிரமியா இருந்தால் யூஸ் பண்ணிட்டு இருந்தால் எந்த பர்சன்டேஜ் போட்டிருக்கு, இவ்வளோ பர்சன்டேஜ் போட்டால் தான் அந்த எஃபெக்ட் வரும். நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று ஒரு டூ ஸ்பூன் சாப்பிட்டா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது. அந்த மாதிரி தப்பாக நினைக்கக்கூடாது. அவன் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா அப்பாவுக்கு நாளை நினைவு வர பேர் தப்பாக நினைக்கக்கூடாது. லாங் யூசேஜில் வந்து டெஃபினட் எஃபெக்ட் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அந்த இன்கிரீடியன்ட்னால. மிச்ச ப்ராடக்ட் யார் அந்த மாதிரி ப்ராடக்ட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அலோபதி ப்ராடக்ட் யூஸ் பண்ணாங்க. இது பியூர் ஆயுர்வேதிக் பேஸ்ட் ப்ராடக்ட், எக்ஸ்ட்ராக்டும் ஆயுர்வேதிக் தான். அதனால நல்ல எஃபெக்ட் இருக்கும், but it will take time. அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் டைம் தான் ஆகும். ஆனால் இன்ஸ்டன்ட் ஹீலிங் எல்லாம் வராது. நம்மளும் அதான் ஃபியூச்சர்னு சொன்னேன்.
Scientific
Lot of research, clinical trials பண்ணியிருக்காங்க. அப்புறம் நான் இது பண்ண டெவலப் பண்ண ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து டெவலப் பண்ணும்போது லக்னோவில் எங்களுக்கு சிடிஆர்ஐ சிஎல்ஆர்ஐ கேட்டிருப்பாங்க. அவங்கள ஒத்தாச்சு அவங்கெல்லாம் வந்து அங்கே பண்ணி தான் டெஸ்ட் ட்ரையல் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். நிறைய குழந்தைகிட்ட கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் முதல்ல. அப்புறம் நிறைய வந்து பேஷண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ப்ராடக்ட் அன்னைக்கு லான்ச் பண்ணோம். இல்லைன்னா நரசிம்மராவ் அந்த காலத்தை லான்ச் பண்ண ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு காலத்தையும் ப்ரைவேட் ப்ராடக்ட் லான்ச் பண்ண மாட்டார். அந்த கான்ஃபிடன்ஸ் தான் அன்னைக்கு லான்ச் பண்ணார்.
எவ்வளோ நாள் குழந்தைங்களுக்கு கண்டினியூவாக கொடுத்தீங்க? அது என்ன மாதிரியான?
அன்னைக்கு I think இந்த study was done for three months. மூணு மாதம் சாப்பிட்டு பார்த்து ஒரு ஒன்று ரெண்டு ஸ்கூலில் கொடுத்து அவங்க லக்கணோல அவங்க பார்த்து அதுக்கு இப்போ முந்நூறு குழந்தைங்க கொடுத்தா முந்நூறு குழந்தைங்க எஃபெக்ட் கிடைக்காது. நீங்கள் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி அந்த ஒரு ரிசல்ட் கிடைச்சாலே சயின்டிஸ்ட் is very good. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ப்ரொலாங்டு யூசேஜில் ப்ராடக்ட் நல்லா இருக்கும், சைடு எஃபெக்ட் இருக்காது. இப்போ நீங்கள் என்ன சொல்ல, இப்போ நீங்கள் ஒரு பாராசிட்டமால் சாப்பிடும்போது தலைவலி போகுது, அது வயிற்று வலி வருது இல்லையா? இது அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு ஊர்தியெல்லாம் கிடைக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு இன்னொரு சைடு எஃபெக்ட் வராது. But it will take, it's not a miracle product அந்த மாதிரி சொல்லக்கூடாது. பட் டெஃபினட் எஃபெக்ட் கிடைக்கும். ஏன்னா சயின்ஸ் இல்லை ஆயுர்வேதத்தில் என்ன ப்ராப்ளம்னா, இப்போ பிரிட்டிஷ் ஃபார்மகோபியா அலோபதியில் ப்ராடக்ட் ஒரு கைடு இருக்குது, நமக்கு ஆயுர்வேதத்தில் கிடையாது. அதனால இந்த கைடு இருக்குன்னா நம்ம சொல்ல முடியாது. பட் ஆயுர்வேதத்தில் ரியலி it is proven. இப்போ மேடம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி நம்ம ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் போகுது, பிரெயினில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா தாரை சொல்லு தாரை சொல்லு தூக்கி போட்டு தாரை பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் நீர் பிரம்மி யூஸ் பண்ணுறாங்க. இது ப்ரூவன் ட்ரக் பட் அதில் எந்த போர்ஷன் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும், that's what sir has done, his father has done. இப்போ எல்லாத்தையுமே இப்போ நம்ம பிரம்மியில் எல்லா போர்ஷனும் யூஸ் பண்ண இல்லை, அதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது எப்படி பண்ணாதான் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு.
ப்ராடக்ட்னு தான் நாங்கள் சொல்லுவோங்க. It's not just that. அது what I want to ரீஎஸ்டாப்ளிஷ்னா இதுக்கு முன்னாடி சொன்னது வந்துட்டு இது ஒரு இந்த இந்த கேட்டகரி நிறைய பிளேயர்ஸ் இருக்கலாம், ஒரு பெரிய கேட்டகரி இருக்கலாம், நிறைய எம்என்சிஸ் இருக்கலாம், ஆல் those things. But இது ஒரு ப்ராடக்ட், இது ஒரு format of mental development for children. இது வந்துட்டு we don't see something in the market. இது ஒரு புது யூனிக் ஸ்பேஸ் ஃபார் சில்ட்ரன். இதே வந்துட்டு மெமரி ப்ளஸ்ல கூட you can easily get. But இது வந்துட்டு we know குழந்தைங்களுக்கு வந்துட்டு it's not ideal format. ஒரு குழந்தை வந்துட்டு எனக்கு ஒரு டேப்லெட் கொடுங்க, ஒரு கேப்சூல் கொடுங்க வந்துட்டு வர வரமாட்டாங்க. So the whole point is ஒரு குழந்தைங்க டெய்லி சாப்பிட்ற மாதிரி ஒரு தொடர்பு இல்லாமல் how do they have it and also grow well. அது ஒரு unique space and that's why we wanted to bring this.
நீங்கள் முதல்ல பார்த்தா இப்போ காம்ப்ளன் மாதிரி பேர் சொல்ல விரும்பலை, அது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது மார்க்கெட்டில். எல்லாரும் tall bigger, grow bigger, become என்று சொல்கிறாங்க தவிர அதில் இங்கே ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் நீங்கள் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம அவர் குறை சொல்லலை, நம்ம நம்ம வந்து ஒரு அவர் சாரை அந்த ப்ராடக்ட் பல காலத்தில் டெவலப் பண்ணும்போது மக்களுக்கு அதான் சொன்னேன், ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தேவை. அது ஐடென்டிஃபை பண்ணி தான் பண்ணியிருக்கோம். ஒன்று செகண்ட் வந்து சைட் எஃபெக்ட் இருக்காது. நம்ம ஒரு அதான் it will take some time. ஒரு நாள் சாப்பிட்ற ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது. பட் கண்டிப்பாக அதை அந்த ஏஜில் வரும்போது இப்போ இது எல்லாருமே ஞாபக சக்தி போகிறது பெரிய ப்ராப்ளம் போச்சு. இப்போ நானே எழுபத்தி ரெண்டு வயசாச்சு, எனக்கே சில நேரம் காலைல யாரும் மீட் பண்ண சாயங்காலம் பார்த்து இருக்காது. இதுக்கெல்லாம் மனுஷன் மாதிரி நோய்கள். இந்த நோய்க்கு வந்து நம்ம அலோபதியில் ட்ரீட்மெண்ட் கிடையாது, நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது ஒரு லாங் யூசேஜில் சயின்ஸை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ப்ரூஃப் இருக்கிறதுனால definitely it will work, but it will take time. அந்த ஒன்று மட்டும் தான் இருக்கு.
ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி various different maybe rose milk இதெல்லாம் ஃபியூ ஆர்என்டி ட்ரையல்ஸ் போயின்னு இருக்கு. Maybe in the future it will come through for us.
இப்போ அந்த பேக் வாங்கும்போது அந்த கியூப்ல காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி போட்டு அது
Yes, so இது ஒரு ஒரு ஆஃபர் that we are யூஸ்வலாக ஒரு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது ஏதாவது ஒரு ஃப்ரீ ஐட்டம் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக கொடுப்பாங்க. வி எங்களோட sports what we felt was more in the mind and more to do with கிட்ஸோட intelligence and intellect capacity. So Rubik's cube ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். எவ்வளோ குவிக்காக சில குழந்தைங்க சால்வ் பண்ணுவாங்க தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே, டென் செகண்ட்ஸ்க்குள்ளே. ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி திங். ப்ளஸ் சில்ட்ரனுக்கும் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி, both mind as well as body வந்துட்டு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு டூல் ஆர் டாய். ஸோ இது வந்துட்டு we thought was a good thing for us. So Memory Vita five hundred grams கூட we give Rubik's cube free worth about two hundred rupees.
டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார்? ஹாஃப் கேஜி One K G mini packet அந்த மாதிரி.
So yes, so எங்களுது வந்துட்டு we have a five rupee S K U, we have a five hundred gram refill pack as well as a five hundred gram jar. So கூடி சீக்கிரம் இந்த S K Us and lineup வந்துட்டு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே வரும் and we'll have more products in the range.
Coimbatore select பண்ணதுக்கான லான்ச்சிங் இருக்கு, கோயம்புத்தூர் செலக்ட் பண்ண.
சொல்லுங்க. கோயம்புத்தூர் வந்துட்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா almost every important brand in India வந்துட்டு கோயம்புத்தூர்ல தான் முதல்ல லான்ச் பண்ணாங்க. ஏன்னா இன்சைட்ஸ் இங்கே வந்துட்டு we're able to understand the customer very well. ஒரு அக்செப்டன்ஸும் நல்லா கிடைக்கும். அண்ட் க்ரௌட் வந்துட்டு ஒரு cosmopolitan crowd, not just people who are from an urban, ஒரு ரூரல், ஒரு maybe out of the state, இதெல்லாம் ஒரு நல்ல மிக்ஸ் கிடைக்கும் போது we felt Coimbatore is the right place for us. அதையும் மீறி நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், நிறைய places where people can learn and develop quite well. So இதெல்லாம் ஒரு good fit for our brand and product. So இதனால we felt Coimbatore was the perfect place for us to launch.
இப்போ பொதுவாக குழந்தைங்க டிவியில் பார்த்துட்டு ஏதாவது கேட்பாங்க, நெக்ஸ்ட் போவாங்க. இது பார்க்கும்போது ஏதாவது பிராண்ட் அம்பாசிடர் ஏதாவது இருக்காங்களா? இந்த மாதிரி இருக்கு. பூஸ்டர் சச்சின், அதுக்கப்புறம் விராட் கோலி, அந்த மாதிரிலாம் வந்தாங்க.
எங்க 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 ப்ராடக்ட் தான் எங்களோட பிராண்ட் அம்பாசிடர்.
நம்ம பிராண்ட்.
அதை சார் கேட்ட மாதிரி முதல்ல கேள்வி கேட்டால் இது கோயம்புத்தூர் என்ன கேட்டால், இப்போ எல் நிறைய கம்பெனி பாம்பே, டெல்லி, கல்கட்டா பண்ணுவாங்க. கோயம்புத்தூர் அந்த மெட்ரோட அட்வான்டேஜ் இருக்குது, சிட்டியோட அட்வான்டேஜ் இருக்குது, ஒரு ரூரல் மார்க்கெட் அட்வான்டேஜ், மூணுமே சேர்ந்தது. அது லாஸ்ட் அவர் சொன்ன மாதிரி பிராண்ட் அம்பாசிடர்னா, இப்போ நான் இன்னொரு பெரியவர் சொல்லி நான் சாப்பிட்டா அது அவரை மாதிரி ஆயின்னு சொல்ல என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை. அந்த ப்ராடக்ட்ல ஸ்ட்ரென்த், அந்த ப்ராடக்ட் அம்பாசிடர் நாளைக்கும் நமக்கு நம்பலாது. இப்போ இவர் அஞ்சு இப்போ நிறைய இடத்துல நீங்க பண்ணால் ஒரு ஒரு கிரிக்கெட் சார் எடுத்துருங்க, அஞ்சு வருஷம் ஒரு அவுட் ஆயிடுச்சுன்னா அந்த ஆளு பேர் கிடையாது, அப்போ பிராண்டும் கிடையாது. அந்த மாதிரி போகக்கூடாது. நம்ம வந்து ப்ராடக்ட்ல ஸ்ட்ரென்த் இருந்தால் கண்டிப்பாக மார்க்கெட் கிடைக்கும். அந்த ப்ராடக்ட் இனி வர காலத்தில் மக்கள் நிறைய பேர் நீங்கள்லாம் வந்து கூகுள் சர்ச் பண்ணி அந்த ப்ராடக்ட் வாங்க போகிறோம், என்ன இன்கிரீடியன்ட் பார்க்கணும், நிறைய பண்ணுறாங்க. ப்ராடக்ட்ல ஸ்ட்ரென்த் இருக்கான்னு கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் without brand ambassador.
Okay sir, super.
Thank you, thank you.
Just I think ma'am has also a few things she can add.
But அந்த மைக் இல்ல.
Vita, we're very happy to uh, collaborate with uh, uh, Suja ma'am, Get Fab with Suja. Uh, I think it's going to be a very strong partnership and உங்களோட experience, உங்களோட wealth of knowledge, and uh, more importantly, உங்களோட care that you take for each and every, uh, uh, should I say, uh, uh, உங்க counseling, whoever come to you, especially with dietary uh, requirements and various other things.
Yeah.
So we are very happy to uh, join hands with you.
Thank you.
So over to you.
It's my pleasure. எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்துட்டு மெமரி விட்டா இந்த டீமோட வந்து நான் இன்வால்வ் ஆகி இங்க வந்தது வந்து ரொம்ப பெரிய சந்தோஷமா நினைக்கிறேன். ஏன்னா they are focusing மெயினா ஹெல்தி ஆயுர்வேதா ப்ராடக்ட்ஸையே வந்து இதுல மெயின் இன்கிரீடியன்ஸா வச்சிருக்காங்க. சயின்டிஃபிக் பேஸ்ட் ரிசல்ட்ஸ்னு எதனால சொல்றேன்னா, நைட்ரிக் ஆக்சைடுங்கிற ஒரு கேஸ் மாலிகுல் நம்ம பாடியில இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. அது அதிகமா சின்ன வயசுல இருக்கும்போது இருக்கும், நாளடைவில் அது வந்து கம்மியாயிட்டே போகும். அதை வந்து என்ரிச் பண்ணணும் அப்படின்னா அதுதான் வந்து மெயினாக நம்மளோட பிரெயின் செல் க்ரோத்துக்கும் மெமரி க்ரோத்துக்கும் நம்ம இன்டெலெக்சுவல் காக்னேட்டிவ் நாலேஜ்க்கு, அதாவது ஒரு ஒரு விஷயம் செய்யும் போது அதோட மெமரி ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு, அதை வந்து சுறுசுறுப்பாக ஒரு விஷயம் செய்யறதுக்கு வந்து நமக்கு நைட்ரிக் ஆக்சைடுங்கிற அந்த கேஸ் மாலிகுல் கட்டாயம் எல்லாருக்கும் தேவை. ஆனால் நாளடைவில் அது கம்மி ஆகும் போதோ இல்லை ஏடிஹெச் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைங்கள், அதாவது ஹைப்பர் ஆக்டிவ் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சில சப்போர்ட்டிவ் சப்ளிமெண்ட்ஸ் நம்ம கொடுப்போம். அதையே வந்து நம்ம ஆயுர்வேதா பேஸ்டு பிரம்மிங்கிற ஒரு ஹேர்ப் இருக்கு, அந்த ஹேர்ப் தான் வந்து நம்மளுக்கு நைட்ரிக் ஆக்சைடையும் கூட்டி கொடுத்து பாடியில அதிகப்படுத்தி கொடுக்கறது. ஸோ நம்ம பாடியில வந்து எல்லா மெமரி நாலேஜ் ஆகட்டும், திங்கிங் எபிலிட்டி ஆகட்டும், காக்னேட்டிவ் நாலேஜ் இன்டலெக்ட் ஆகட்டும், இது எல்லாமே அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வந்து Brahmi combined with nitric oxide. This is the scientifically proven. Harvard ஆகட்டும், ஸ்டிவர்ட், இது மாதிரி பல ரிசர்ச் மூலியமா அவங்களாம் அப்ரூவ் பண்ண அக்னாலேஜ் பண்ணது வந்து பிராமிங்கிற ஒரு இன்கிரீடியன்ட் நம்மளோட நைட்ரிக் ஆக்சைடை அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது அந்த இன்கிரீடியன்ஸை நம்ம மெயின் சோர்ஸா கிளப் பண்ணி நைட்ரிக் ஆக்சைடோட கிளப் பண்ணி நம்ம நியூ மெமரி வீட்டால நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால தான் சொல்றாங்க நம்ம இது continuous at least three months period of time குழந்தைங்க வந்து இது கன்சியூம் பண்ணும்போது கட்டாயம் அவங்களோட மெமரி க்ரோத் இம்ப்ரூவ் ஆகும். குழந்தைங்கன்ட்டு இல்லை, இப்போ வந்து ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் ஆகட்டும், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகணும் அப்படிங்கிறதுனாலயோ, இல்லைன்னா ஓல்ட் ஏஜ் பீப்புள் வந்து ஞாபக சக்தி இருக்கிறது இல்லை, நமக்கு மெமரி வேணுங்கிறதுக்காக நம்ம நிறைய சப்ளிமெண்ட்ஸ், இப்போ நிறைய பேர் சப்ளிமெண்ட்ஸ் வாங்கி அதுக்கு எடுத்துக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பேரண்ட்ஸ் ஆகட்டும் அடல்ட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே சப்போர்ட்டிவ் சப்ளிமெண்ட்ஸுக்கு தான் போகிறோம். ஆனால் அது எல்லாமே வந்து ஹெல்த்தியா இருக்கா ஆர்கானிக்கா இருக்கான்னு கேட்டால் அதுக்கு நமக்கு பதில் இல்லை. ஆனால் இங்கே இவங்க நம்ம வந்து மெமரி வீட்டால ஆர்கானிக்கா, அதுவும் ஆயுர்வேதா, which is ஆயுர்வேதாங்கிறதே வந்து நமக்கு ரூட் ப்ராப்ளம்ஸை கிளியர் பண்ணி கொடுக்கறது தான். நம்ம வந்து மிச்சம் எந்த மோட் ஆஃப் மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுல இருக்கிற சிம்டம்ஸை மட்டும்தான் சரி பண்ணி கொடுக்கும். ஆனா ஆயுர்வேதா வந்து உடம்புக்குள்ள இருக்கிற ரூட் காசையே சரி பண்ணும். தலைவலி இருக்குன்னா தலைவலிக்கு மட்டும் மாத்திரை இருக்காது, தலைவலி எதனால வந்துச்சு அந்த ரூட் காசை சரி பண்ணி கொடுக்கும். அதுதான் ஆயுர்வேதாவோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ இங்கேயும் அதுதான் பண்ணுது. நம்ம பிரம்மிங்கிற அந்த அருமையான ஒரு மிராக்கிள் ஹர்ப், அது அந்த மிராக்கிள் ஹர்ப் என்ன பண்ணும், ரூட் காஸ் எதனால அந்த குழந்தைக்கோ அந்த அடல்ட்டுக்கோ இல்லை அந்த ஓல்டேஜ் பர்சனுக்கோ எதனால மெமரி கம்மியா இருக்கு, எதனால அவங்களுக்கு வந்து அந்த காக்னேட்டிவ் நாலேஜ் இல்லாம இருக்கு, மெமரி ஆர் அவங்களோட மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து எதனால கம்மியாகுது, அந்த காசை வந்து அதிகம் பண்ணுவோம். நைட்ரிக் ஆக்சைடு அப்ப அங்க கம்மியா இருக்கு, அதிக அதிகப்படுத்துவோம். அதுதான் அந்த பிராமிங்கிற ஒரு இன்கிரீடியன்ட் நமக்கு பண்ணி கொடுக்குது. ஸோ I think இது வந்து ஒரு அமேசிங் ப்ராடக்ட். இது கட்டாயம் இது எல்லாருக்குமே ரீச் ஆகணும். மெயினாக ஸ்கூல்ஸ் குழந்தைங்கள்ல இருந்தே அதை வந்து சரிப்படுத்திட்டோம்னாக்கா அடல்ட் க்ரோன் ஏஜ் வரும்போது அந்த டிஃபிகல்ட்டி நமக்கு இருக்காது. இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து இவ்வளோ இயர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த ப்ராடக்ட் வருது. ஏன்னா இப்போ குழந்தைங்களாம் benefited. They should definitely get aware of parents, children, adults எல்லாருக்குமே இந்த அவேர்னஸ் கண்டிப்பா வேணும். ஏன்னா this is going to be a revolution. Thank you, thank you for this wonderful time.
Thank you ma'am, thank you.
And thank you, thank you everybody.
Thanks for
Thank you for
Thanks all of you.
Thank you, thank you.
your time.